அனைவருக்கும் வணக்கம். உங்கள் அனைவரையும் useful96 channel வாயிலாக சந்திப்பது மிக்க மகிழ்ச்சி. பல பயனுள்ள தகவல்கள் நீங்கள் தொடர்ந்து பார்க்க விரும்பினா நம்ம useful96 சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நம்ம கிட்ட நிறைய பேர் கேட்ட கேள்வி, குரு பெயர்ச்சி பலன்களை எப்போது பதிவிட போறீங்கன்னு கேட்டிருந்தாங்க. குரு பெயர்ச்சி எப்போது, இந்த குரு பெயர்ச்சி சம்பந்தமாக நிறைய பேர் நம்ம தொடர்ந்து கேட்டே இருந்தாங்க. அது சம்பந்தமாக தான் வரப்போற பதிவுகள் நம்ம தொடர்ந்து பதிவிட போறோம். அதனால எல்லா வீடியோ நீங்க மறக்காம பாருங்க. அந்த வீடியோ நீங்கள் பார்த்தது மட்டும் இல்லாமல் உங்கள் நண்பர்களும் ஷேர் பண்ணுங்க. நீங்க பாட்டுற பயனை அவங்களும் பெறட்டும். இப்போது இந்த வீடியோல குரு பெயர்ச்சி எப்போது நம்ம பார்க்கலாம். 1/5/2024 சித்திரை 18 புதன்கிழமை அன்றைய தினம் குரு பெயர்ச்சி நடைபெறுகிறது. சுமார் மாலை 5:15 குரு பெயர்ச்சி நடைபெறுகிறது. இப்ப குரு பகவான் வந்து மேச ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். மேச ராசி கார்த்திகை நட்சத்திரம் 1ஆம் பாதத்திலிருந்து ரிஷப ராசி கார்த்திகை நட்சத்திரம் 2ஆம் பாதத்திற்கு பெயர்ச்சி ஆகிறார். இதனைத் தொடர்ந்து நம்ம ஒவ்வொரு ராசிக்கும் தனித்தனி பலன்கள் மற்றும் குரு பார்வை எல்லாமே நம்ம பதிவிடுறோம். இந்த ராசி பலன்கள் நம்ம கூறியது அனைத்துமே கோச்சாரத்தை அடிப்படையாக கொண்டவை மட்டுமே. உங்களுடைய ஜாதகத்தின் கட்டத்தை பொறுத்தும் உங்களது தசா புத்திகளை பொறுத்தும் சிறு சிறு மாறுதல்கள் ஏற்படும். விருச்சிக ராசிக்கு குரு பகவான் 6வது இடமாகிய ருணரோக சத்ருஸ்தானத்திலிருந்து 7வது இடமாகிய சமசப்தம ஸ்தானத்தை குரு பகவான் பார்க்கிறார். பொதுவாக 7வது இடம் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா சமசப்தம ஸ்தானத்தை கலத்திர ஸ்தானம் சொல்லலாம். அது திருமணம், அது குறிக்கிற இடமாக குறிக்கிறது. இதுவரைக்கும் விருச்சிக ராசிக்காரர்கள் இருந்த திருமண தடைகள் நீங்கி திருமணம் நடப்பதற்கான வாய்ப்பு மிக அதிகமாக இருக்கும். ஆண் ஜாதகமாக இருந்தா, அதாவது ஆண் திருமணமாக இருந்தாங்கன்னா அவங்களுக்கும், பெண் திருமணமாக இருந்தாலும் அவங்களுக்குமே திருமணம் நடைபெறுவதற்கான வாய்ப்புகள் மிக அதிகமாக இருக்கும். மேலும் குழந்தை பாக்கியம், சந்தான பாக்கியம் ஏற்பதற்கான வாய்ப்பு மிகவும் அதிகமாக இருக்கும். பொதுவாக குரு பகவான் 7வது பார்வையை பார்ப்பது மிக மிக நற்பலன்களை தருவார். பார்வையை பார்க்கும், அதாவது சமசப்தம பார்வையாக விருச்சிக ராசியை பார்ப்பதனால இந்த குரு பெயர்ச்சியில எல்லா ராசிகளுக்கு காட்டிலும் விருச்சிக ராசி குரு பகவான் மிக அதிகமாக நற்பலன்களை தருகிறார். ஏன்னா 7வது பார்வை வந்து விசேஷமான பார்வை, கலத்தர பார்வையாக பார்ப்பதனால இவங்களுக்கு ஃபுல்லாவே நன்மைகள் மட்டும்தான் இந்த குரு பெயர்ச்சியில கிடைக்கும். மேலும் பாக்கியங்கள், வீடு, இடம், மனை வாங்குவதற்கான வாய்ப்புகளும் அதிகமாக இருக்கும். இதுவரைக்கும் இருந்த மனக்குழப்பங்கள் நீங்கி ஒரு தெளிவு, புத்துணர்ச்சி ஏற்படும். ஏன்னா போன குரு பெயர்ச்சியில வந்து விருச்சிக ராசிக்காரர்கள் ருணரோக சத்துருஸ்தானத்தில் அமர்ந்ததுனால தேவையில்லாத முடிவெடுக்கிறதுல பிரச்சனை வரும், வீண் குழப்பங்கள் ஏற்படும், ஒரு மனம் வந்து ஒரு குழப்பமான நிலைமையில இருக்கும். இந்த குரு பெயர்ச்சியில 7வது இடத்துல அமர்ந்ததுனால அந்த மனக்குழப்பங்கள் நீங்கி மனம் தெளிவாக புத்துணர்ச்சியாக செயல்படுவதற்கான வாய்ப்பு அதிகமாக இருக்கும். ஏன்னா மனம் நம்ம சிந்தனை ஒண்ணு போல இருந்து நம்ம ஒரு முடிவை கரெக்டா எடுத்தோம்னா அந்த செயல் வந்து மிக அதிகம் நம்ம எதிர்பார்த்ததை விட மேலும் மேலும் வெற்றி பெறும். ஏன்னா மனம் தான் மிக முக்கியம். ஒரு செயலை செய்வதற்கும் ஒரு எண்ணத்திற்கும் மனம் தான் முக்கியம். ஏன்னா மனக்குழப்பம் இல்லாம இருந்தாலே நம்ம எல்லா செயலையுமே மிக தெளிவாக செய்யலாம். அதனால இந்த குரு பெயர்ச்சியில இதுவரைக்கும் நீங்க பட்ட கஷ்டங்கள் எல்லாமே நீங்க விருச்சிக ராசிக்காரர்கள் எல்லா நன்மைகளை தான் பெறுவீங்க. உங்களுக்கு குரு பார்வை எப்படி இருக்குன்னு வாங்க நம்ம பார்ப்போம்.
விருச்சிக ராசிக்கு இந்த குரு பெயர்ச்சி எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தா, இந்த குரு பெயர்ச்சினால நன்மை பெறக்கூடிய 3 ராசிகளில் ஒரு ராசி விருச்சிகம். அதாவது கன்னி, விருச்சிகம், மகரம் என்ற அந்த 3 ராசிகளுமே இந்த குரு பெயர்ச்சியில நன்மை பெறக்கூடியவை. அந்த வகையில் விருச்சிக ராசி குரு பகவான் 7ஆம் பார்வையை பார்க்கிறார். அதாவது விருச்சிக ராசிக்கு 7ஆம் வீட்டில் குரு அமர்ந்து நேரடியாக விருச்சிகத்தை பார்க்கிறார். விருச்சிக ராசிக்கு அதிபதி செவ்வாய். இந்த செவ்வாயோட வீடை குரு பார்ப்பதனால குருமங்கள யோகம் என்ற ஒரு யோகம் வரும். ரொம்ப நன்மைகள் கிடைக்கும், படிப்படியான முன்னேற்றங்கள் ஏற்படும். குறிப்பாக திருமணம், 7ஆம் பார்வை அப்படிங்கிறது திருமணத்தை குறிக்கும். திருமணம், குழந்தை பாக்கியம், உயர் பதவிகள், எதிர்பாராத முன்னேற்றம், பெரியவங்க, உயர் பதவியில் இருக்கவங்க, நல்லவங்களோட நட்பு, எடுத்த காரியங்களின் மேன்மை, தொழிலை விரிவுபடுத்துவதற்கோ பதவி உயர்வு பெறுவதற்கோ, வெளிநாட்டு பயணங்கள், வெளியூர் பயணங்கள், அரசு சார்ந்த உதவிகள், அரசியல் சார்ந்த உதவிகளை பெறுவாங்க. அவங்க எடுத்த காரியங்களில் வெற்றிகள், முன்னேற்றங்கள் அப்படின்னு நம்ம சொல்லலாம். 7ஆம் பார்வையில் குரு பார்ப்பது ரொம்ப ரொம்ப விசேஷமானது. 5ஆம் பார்வை அப்படின்னு நம்ம பார்த்தா கூட லாபஸ்தானத்தை குரு பார்க்கிறார். விருச்சிக ராசிக்கு 11ஆம் வீடான கன்னியை குரு பகவான் 5ஆம் பார்வையை பார்க்கிறார். அதனால லாபம், தொழிலில் வளர்ச்சி, முன்னேற்றம், எதிர்பாராத வெற்றிகள் அப்படின்னு நம்ம சொல்லலாம். முருகப்பெருமானுடைய பரிபூர்ண அனுகிரகம் கிடைக்கும். ஏன்னா விருச்சிக ராசிக்கு செவ்வாய் தான் சுவாமிங்கிறப்போ முருகனுடைய அனுகிரகமும் அவங்களுக்கு நன்மையை தரும். முருகப்பெருமான் வந்து குருவாய் அருள்வாய் குணம்பாங்க. குருவாக வந்து அமர்ந்த இடமான திருச்செந்தூர் சென்று வணங்குவது ரொம்ப விசேஷ பலன்களை தரும். விருச்சிக ராசிக்கு 9ஆம் பார்வையாக குரு பகவான் 3ஆம் வீடான வலிமை ஸ்தானத்தை பார்ப்பது ரொம்ப விசேஷம். அதனால் விருச்சிக ராசிக்கு ஒரு வலிமை ஏற்படும், மன தைரியம் ஏற்படும், எந்த விஷயம் எதிர்கொள்வதற்கான மன வலிமை, பலம், ஒரு உத்வேகம் இதெல்லாம் ஏற்படும். அதனால் இந்த குரு பார்வை ரொம்ப சிறப்பான நன்மைகள், சிறப்பான முன்னேற்றம் அப்படின்னு சொல்லலாம். இருந்தாலும் பக்கத்தில் இருக்கக்கூடிய சன்னதி சென்று குரு பகவானை வணங்கி குரு சேத்திரங்கள் வணங்கி வருவது மேலும் சிறப்பான நன்மைகளை கொடுக்கும்.